நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த வாரம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து 3 நல்ல படங்கள் ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்குன்னு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மாரி செல்வராஜோட வாழை இந்த படம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு பெற்று ஓடிட்டுருக்கு. அதே இன்னொரு படம் என்ன அப்படின்னா நம்ம sivakarthikeyan தயாரிப்பில் soori நடித்த kottukkali அப்படிங்கிற படம். இன்னொரு பக்கம் வந்து விமல் கருணாஸ் நடித்த போகுமிடம் வெகு தூரம் இல்லை அப்படின்னு 3 படங்களும் அந்த படங்களோட ப்ரொமோஷனுக்கு ஏற்ற மாதிரி பப்ளிசிட்டிக்கு ஏற்ற மாதிரி வரவேற்பு பெற்றிருக்குது. ஏன்னா மாரி செல்வராஜ் வாழை படத்துக்கு வந்து எல்லா இயக்கங்களையும் வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு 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 படம் எப்படி இருக்குது எப்படின்னு கேட்டால் நல்லாக்கு நல்லாக்குன்னு சொல்ல சொல்ல அதை வந்து வீடியோவை எடுத்து எடுத்து போட்டு போட்டு காட்டி ரசிகர்களை வந்து தியேட்டருக்கு வர வச்சார் மாரி செல்வராஜ் அவர்கள். கிட்டத்தட்ட kottukkali அப்படி தான். kottukkali படத்துக்கு எல்லா இயக்கங்களையும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட விழாவில் கலந்துக்கிட்டு அந்த படத்தை வந்து நல்லா சிறப்பாக பேச வச்சு, குறிப்பாக உலகநாயகன் kamalhaasan ஐ பார்க்க வச்சு அவருடைய பாராட்டு பத்திரத்தையும் வாங்கி அந்த படத்துக்கு பப்ளிசிட்டி பண்ணாங்க. அதே மாதிரி எந்த பப்ளிசிட்டி இல்லாத விமல் நம்ம கருணாஸ் நடித்த போகுமிடம் வெகு தூரம் இல்லை உண்மையாலுமே நல்லா இருக்குது அப்படின்னு படம் பார்த்த ரசிகர்கள் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா kottukkali படம் எவ்வளவு கலெக்ஷன் ஆகிருக்கு 3 நாட்களில் அப்படின்னா, இந்த படம் முதல் நாளில் பார்த்தீங்கன்னா 40 லட்சம் ரூபாயை வசூல் செய்திருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியான வசூல் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வசூல் போதுமான வசூல் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ரிசல்ட் சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான நெகட்டிவ் டாக் வர அந்த படத்தோட வசூல் கம்மியாச்சு. கிட்டத்தட்ட சனிக்கிழமை அன்னைக்கு இந்த படத்தோட வசூல் வெறும் 33 லட்சம் தான் வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வலாக படத்துக்கு ஒரு நல்ல கலெக்ஷன் வரும். ஸோ சண்டே, அதாவது நேற்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த படத்தோட வசூல் 37 லட்சம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. இப்போ இந்த 3 நாட்களில் வெள்ளி சனி ஞாயிறு இந்த 3 நாட்களில் ஓவராலாகவே இந்த படம் கிட்டத்தட்ட 1 கோடியே 10 லட்சத்தை வசூல் பண்ணி ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்துக்கு சூரியோட சம்பளத்தை தவிர பெரிய செலவு ஒன்றும் கிடையாது. இந்த படத்துக்கு சூரிக்கும் பெரிய அளவில் சம்பளம் இருக்காது அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட வசூல் ஒரு நல்ல வசூல் அப்படின்னு தான் சொல்லணும். படத்தோட விமர்சனம் எப்படி இருந்தாலும் சரி, ரசிகர்கள் இந்த படத்துக்கு அப்பப்போ கொஞ்சம் வந்துட்டு தான் இருக்காங்க. அதே சமயத்தில் நெகட்டிவ் டாக்கும் இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம் இன்னையிலிருந்து திங்கக்கிழமையிலிருந்து இந்த படத்தோட ஓட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு.